சுமானக மக்களே, சொன்னோம்ல எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான மூணாவது ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல பார்த்தா நம்ம தண்ணி பழம் திவ்யாவை போட்டு பொல பொலன்னு பொழந்துட்டு இருக்காப்ல. தண்ணி பழம் வந்து அப்பப்ப நல்லா பேசுவாப்ல, அப்பப்ப தான் ஒரு மாதிரி மக்கு மாதிரி பண்ணிட்டு இருப்பாப்ல. தண்ணி பழத்தை சில இடங்கள்ல எனக்கு பிடிக்கும், தண்ணி பழத்தை சில இடங்கள்ல எனக்கு பிடிக்காது. சொல்ல போனா தண்ணி பழத்தை எனக்கு லைட்டா பிடிக்கதான் செஞ்சிருந்துச்சு. ஆனா தண்ணி பழத்தை இப்ப எனக்கு சுத்தமா பிடிக்கல. என்ன ப்ரோ ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, ஐயா கொஞ்சம் அப்படிதான் போயிட்டு இருக்கு இந்த பிக் பாஸே. ஏன்னா ஒரு சில நேரம் தண்ணி பழத்தை தனியா வச்சு பார்க்கும்போது அவர் பேசுற கருத்துக்களாகட்டும், அவர் பண்ற விஷயங்களாகட்டும் எல்லாம் ஓகேவா தான் ஃபீல் ஆகுது. ஓகே ஓகே ஃபீல் வருது. ஆனா ஒரு சில நேரங்கள் இந்த பக்கம் விஜே பாரு கூடவே உட்கார்ந்து பேசும்போது அவர் பண்ற விஷயங்கள், பேசுற வார்த்தைகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப தப்பா இருக்குது. அதனால தான் தண்ணி பழத்தை இப்படியும் அடிக்கிறோம் இப்படியும் அடிக்கிறோம். அந்த வகையில இந்த மூணாவது ப்ரொமோல பாத்தீங்கன்னா என்ன பொறுத்த வரைக்கும் தண்ணி பழம் ஒரு பாயிண்ட்ல கரெக்டாகவும் பேசுறாரு, ஒரு பாயிண்ட்ல தப்பாவும் பேசுறாரு. என்னன்னா தண்ணி பழம் எனக்கு தெரிஞ்சு இது நைட்டு நடக்க போற டாஸ்க். ஓகேவா, அந்த மூணாவது ப்ரோமோல வந்திருக்குது நைட்டு நடக்க போற டாஸ்க். அதான் உனக்கு வந்தா ரத்தம் எனக்கு வந்தா தக்காளி சட்னின்னு சொல்லி ஒரு டாஸ்க் வைக்கிறாங்களே, இந்த ஆயில் கார்டை பத்திய கருத்து சொல்றது. அந்த இடத்துல நம்ம தண்ணி பழம் திவ்யாவை பத்தி ஒரு கருத்து வைக்கிறாப்புல. என்னன்னா திவ்யா வந்து இந்த வீட்டுக்குள்ள வந்தோடனே ஒரு சில விஷயங்களை சொல்லிட்டு என்ன இந்த வீட்டை விட்டு வெளியே போங்கன்னு சொன்னாங்க, அதுக்கு அவங்களுக்கு உரிமை கிடையாது, என்ன வெளியே போக சொல்றதுக்கு அவங்க யார் அப்படின்னு மாதிரி பேசியிருப்பாங்க. இதை நம்ம கூட பேசியிருந்தோம், இது கொஞ்சம் ஓவரா இருக்குது, வெளியே போங்க அப்படிங்கிறதெல்லாம் தேவையில்லாத வார்த்தை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவங்க ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவாக மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீங்க தகுதி தகுதின்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்லிட்டு இருக்கீங்களா, அப்படி இந்த வீட்டுக்குள்ள யாருக்குமே தகுதி இல்லை, உங்களுக்கு மட்டும் தான் தகுதி இருக்க மாதிரி தோணுச்சுன்னா இப்பவே பிக் பாஸ்ட சொல்லிட்டு வெளியே போயிருங்கன்னு தான் சொன்னாங்க. ஓகேவா, அந்த பாயிண்ட் கரெக்டாக தான் சொல்லியிருந்தாங்க. பட் அது கொஞ்சம் தேவையில்லாத மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. ஓகேவா, அதை நான் நான் ரெண்டு சைடுமே சொல்லிக்கிறேன். ஸோ அந்த இடத்துல அவர் அவருக்கான கருத்தை எடுத்து வைக்கார், என்ன வெளியே போங்கன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் கிடையாதுன்னு சொல்லிட்டு. அப்போ அந்த இடத்துல திவ்யா என்ன சொல்லுவாங்கன்னா, நான் வந்து உங்களை வெளியே போங்கன்னு சொல்ல, பிக் பாஸ்ட சொல்லிட்டு போங்கன்னு, பிக் பாஸ்ட கேட்டுட்டு போங்க அப்படின்னு தான் சொன்னேன், மற்றபடி நான் உங்களை வெளியே நீங்க கிளம்புங்கலாம் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா ஒரு பாயிண்ட் வைக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் இந்த பாயிண்ட் தப்புன்னு தான் நான் நினைக்கிறேன். அடுத்ததான் நம்ம தண்ணிப்பழம் திவ்யாவை பத்தி தான் இன்னொரு சில விஷயங்கள் வைக்கிறாங்க. என்னன்னா திவ்யா வந்து போல்டா நிறைய விஷயங்கள் முடிவெடுப்பாங்கன்னு நினைச்சேன், ஆனா போல்டா முடிவெடுக்கல அப்படிங்கிறாப்புல. இங்க தான் எனக்கு தண்ணிப்பழம் சொன்ன விஷயம் லைட்டா வலிக்குச்சு. ஏன்னா அதுக்கு முன்னாடி கேட்டது கூட சரி ஓகே வெளியே போங்கன்னு சொன்னது அவருக்கான உரிமையை தட்டி கேட்கிறாப்புலங்களா. இங்க வந்து எப்பவும் போல ஒரு தற்குறித்தனத்தை காட்டுறாப்புல. என்னன்னா திவ்யாவுக்கு வந்து போல்டா ஒரு விஷயம் முடிவெடுக்க தெரியும் நினைச்சேன், ஆனா அப்படி எடுக்கல, கூட்டத்தோட கூட்டமா பண்றாங்க. நாமினேஷன் நடந்துட்டு இருக்கு, நாமினேஷன் ப்ராசஸ்ல என்ன இன்னொருத்தரையும் தான் போட்டு எல்லாரும் சேர்ந்து குத்து குத்துன்னு குத்திட்டு இருக்காங்க. பதினோரு ஓட்டுகள் மேல வந்துட்டு திரும்பியும் வந்து எங்க மேலே ஓட்டுகள் போடுறாங்கன்னா அப்ப என்ன, அப்ப வந்து உங்களுக்கு பயம், மத்தவங்களை சொல்றதுக்கு பயம், எங்களை மட்டும் அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்ட சொல்றாங்க. இது ஆக்சுவலா சாட்டர்டே சேதனை இதே விஷயத்தை அட்ரஸ் பண்ணாங்கன்னு நான் நினைக்கிறேன். அட்ரஸ் பண்ணாங்கல்ல, அதாவது உங்களை மட்டும் சொல்லிட்டு மற்ற யாரையும் சொல்லணும்னா உங்களுக்கு பயம் இல்லை, அண்ட் உங்க கூட சேர்ந்து உங்களுக்கு சப்போர்ட்டிவா பேசினா உங்களுக்கு வீரம் இருக்குன்னு அர்த்தம் இல்லை அப்படின்னு மாதிரி ஒன்று சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு மறந்து போச்சு காய்ஸ், அப்படி ஒரு டாபிக் வந்துச்சு இல்லை, பட் அந்த டாபிக் வரலனாலும் பரவாயில்ல, நான் சொல்றேன். என்னன்னா இப்போ தண்ணி பழம் சொல்றது, அவருக்கு ஆப்போசிட்ல அவரை நாமினேட் பண்ணிட்டா நாமினேட் பண்ற எல்லாருக்குமே தைரியம் இல்லைன்னு அர்த்தமா? ஓகேவா? அவங்க எல்லாருக்குமே தைரியம் இல்லையா? அவங்க எல்லாருமே ஒரு மாதிரி பயந்து விஜே பார்வையும் Diwagar மட்டும் தான் நாமினேட் பண்றாங்களாம். இதே Diwagarக்கு சப்போர்ட் பண்ணி Diwagar கூட இருந்து Diwagar சொல்ற மாதிரி யாரையும் அட்டாக் பண்ணிட்டா அவங்க எல்லாம் வீரமா, அவங்க அவங்க எல்லாம் வீராங்கனை அப்படின்ற மாதிரி தான் பேசிட்டு இருக்காப்ல. இது வந்து ரொம்ப தப்பு. நான் என்ன சொல்றேன், இந்த வீட்டுக்குள்ள உங்க ரெண்டு பேரும் அதிகமாக நாமினேட் பண்றாங்கன்னா ரெண்டு கருத்து இருக்கு. ஒன்னு குரூப்பிசம், இன்னொன்னு நீங்க தான் உண்மையாவே இந்த வீட்டுக்கு அதிகப்படியான பிரச்சனைகள் பண்ணிட்டு இருக்கீங்க. ஓகேவா? நீங்க எங்க திறந்து பார்த்தாலுமே தண்ணி பழமும் நம்ம விஜே பாரு தான் கத்திட்டு இருப்பாங்க. இன்னைக்கு கூட பாருங்க, வீட்டுக்குள்ள தேவையே இல்லாம விஜே பாரு அவங்களுக்கான கண்டென்ட்டை மறைக்கணும்னு சொல்லிட்டு அங்க ஒரு கண்டென்ட்டை கிரியேட் பண்ணி சண்டையை போட்டிருப்பாங்க. அப்ப அந்த சண்டை விஜே பாரு போட்டுட்டு இருக்காங்க. ஓகேவா? அந்த சண்டை விஜே பாரு போட்டுட்டு இருக்காங்க. ஆப்போசிட்ல நிக்கிற ஒயில் கார்டுல அதுக்கு ஆப்போசிட் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. சோ அது அவங்களுக்குள்ள போயிட்டு இருக்கு. அதுக்கு தேவையில்லாம தண்ணி பழம் இருந்துச்சு, இது தப்பு, இப்படி பேசக்கூடாது, இப்படி பேசாதீங்க, அந்த டாபிக்கை பேசாதீங்கன்னு சொல்லிட்டு எந்திரிச்சு வராப்புல. எதுக்கு எதுக்கு? அப்ப நீங்க எந்திரிச்சு வந்தா ஓகே. இதே வேற யாராச்சும் எங்கேயா பேசிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு சப்போர்ட்டா யாராவது ஒரு சில பேர் வந்தா உடனே குரூப்பிசம் சொல்லி கத்துறீங்களா எப்படி? இதுதான் தண்ணி பழத்துக்கான மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. தண்ணி பழம் விஜே பாரு விட்டு தள்ளி வந்தாருன்னா ரொம்ப நல்லது ப்ரோ. நான் ரொம்ப ஓப்பனா சொல்றேன், ரொம்ப நல்லது. தண்ணிப்பழம் எவ்வளோக்குள்ள விஜே பாரு கூட கனெக்ட் ஆகி சுத்துறாரோ அவ்வளோக்குள்ள அவருக்கு ரொம்ப பெரிய கெட்ட பேர் தான் வரும் நான் நினைக்கிறேன். ஆனா நல்ல பேர் எங்க இருக்கு ப்ரோன்னு கேட்பீங்க. நல்ல பேர் இல்லை, இருந்தாலும் அவருக்கான டேஸை இந்த வீட்டில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கவுண்ட் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா கவுண்ட் பண்ண முடியாது, இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுவார் அப்படிங்கிறதா உண்மை. ஸோ பார்க்கலாம். இந்த இடத்துல இப்படி சொல்லி உடைக்கிறாப்ல. அங்கே வந்து திவ்யா வந்து என்னமோ பேசி தைரியம்லாம் எனக்கு இருக்கு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு உட்காந்துருக்காங்க. ஏன்னா திவ்யா இந்த வீட்டுக்குள்ள ஒரு பிளான் போட்டிருக்காங்க. என்ன பிளான்னா, தண்ணி பழத்தை பெருசாக கண்டுக்க கூடாது, தண்ணி பழத்தை பெருசாக கண்டுக்க கூடாது. தண்ணி பழம் ஏதாவது ஒன்று கத்தினாலும் சரி இல்லை பேசினாலும் சரி அவர் அப்படியே கண்டுக்காம விட்டுறணும். ஏன்னா அவரை கண்டுக்காம விட்டா அவருக்கான கண்டென்ட் எங்கே போகுதுன்னு தெரியாம போயிடும். அவரை கண்டுக்க போய் தான் நின்று பேசிட்டே இருப்பார், கத்திக்கிட்டே இருப்பார், ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பார். அப்ப நம்ம மாட்டிப்போம். ஏன்னா அவர் பேசுற மாதிரி இறங்கி நம்ம போய் ஏதாவது பேசிட்டு இருந்தா ரெண்டு பேருக்கும் மாத்தி மாத்தி கெட்ட பேரு. அதனால அவர் ஏதாவது ஒரு டாபிக் எடுத்து கத்திட்டு இருந்தா அவரை கண்டுக்காம விட்டுட்டா அவரே காணாம போயிருவார். ஸோ நம்ம இதுக்கப்புறம் இப்படிதான் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒயில்ட் கார்டு எல்லாமே சேர்ந்து பிளான் போட்டிருக்காங்க. ஸோ மேபி அதனால அந்த இடத்துல திவ்யா அமைதியா இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ இன்னைக்கு நைட்டு உனக்கு வந்த ரத்தம் எனக்கு வந்த தக்காளி சட்னில ரெண்டு பேர் இந்த வீட்டில் மொத்தமாக சம்பவம் செய்வாங்கன்னு நினைக்கிறேன். ஒன்று விஜே பாரு, இன்னொன்று தண்ணி பழம். தண்ணி பழத்துக்கான கோபம் வந்து ஓகே தான், அவருக்கு கோபம் வரத்தான் செய்யுது. ஏன்னா வீட்டுக்குள்ள வந்து எல்லாரும் சேர்ந்து அவரை போட்டு அடியடி அடிச்சிட்டு இருக்காங்க, நீங்க பண்ற விஷயங்கள் எல்லாம் தப்புன்னு. முக்கியமா திவ்யா அவர்கள் அவங்க கையில ஒரு கண்டென்ட் எடுத்து வச்சிருக்காங்க. இந்த வீட்டுக்குள்ள தகுதி தகுதின்னு பேசினார்ல, அதை தகுதியை எதை மீன் பண்ணி பேசினாருங்கிறத நம்ம உடச்சி பேசியிருந்தோம். அதை திவ்யா அவர்கள் வெளியே பார்த்துட்டே உள்ளே போயிருக்காங்க. அதை ஆக்சுவலாக கையில் எடுத்து வச்சிருக்காங்க. அதனால தான் ஃபர்ஸ்ட் டே சொல்லியிருப்பாங்க, நேற்று நைட்டு உள்ளே வந்தோடனே தகுதி அப்படிங்கிற விஷயத்த மீன் பண்ணி உங்களுக்கு யாரும் தகுதி இல்லாத ஆள் மாதிரி தெரிஞ்சால் நீங்கள் வெளியே கிளம்புறீங்கன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ பார்க்கலாம் என்னைக்கு அந்த தகுதி டாபிக் உடையுதுன்னு தெரியல. மேபி இன்னொரு நாள் என்னைக்காச்சும் எங்கேயாச்சும் உனக்கு பேச தகுதி இல்லை, உனக்கு தராதரம் இல்லை அப்படின்ற மாதிரி வார்த்தையை தண்ணி பழம் விட்டா எனக்கு தெரிஞ்சு திவ்யா கடிச்சு துப்பிடுவாங்க. ஏன்னா திவ்யா ரெடியா இருக்காங்க. அவர் என்னைக்கு அந்த வார்த்தையை விடுறாரோ பிடிச்சி கடிச்சு எனக்கு தகுதி இல்லை, என்ன தகுதி இல்லை சொல்லுன்னு சொல்லி நுப்பாட்டி விட்டு செஞ்சிருவாங்கன்னு எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் ஒயில்ட் கார்டை பொறுத்த வரைக்கும் ஓகே ஃபீல் தான் இருக்கு ப்ரோ. நான் இப்போ வரைக்கும் கவனிச்ச வரைக்கும் திவ்யா ஓகே, Sandra okay. Amit அவர்கள் பெருசா எனக்கு தெரியல ப்ரோ. பிரஜன் கூட அமைதியாவே சுத்திட்டு இருக்கார தவிர யாருக்கும் இறங்கி போல. பிரஜனை பொறுத்த வரைக்கும் அவர் கையில வச்சிருக்க கண்டென்ட் வச்சுட்டு அமைதியா சுத்திட்டு இருக்காரு, தேவையான இடங்களை தூவி விட்டு போயிட்டு இருக்காப்ல. ஆனா அமித்தை பொறுத்த வரைக்கும் எல்லார்ட்டும் இறங்கி போய் பேசிக்கிட்டு ஒரு மாதிரி குட் புக்ஸ்ல இருக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. அது நல்லா இல்லைன்னு எனக்கு தோணுது. உங்க நீங்க எப்படி பாக்குறீங்க அமித் அவர்களுக்கான நடவடிக்கை உங்களுக்கு எப்படி தோணுதுன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. Prajan okay, Sandra okay, Divya நல்லாவே அடிச்சு ஆடுறாங்க. இந்த அடிச்சு ஆடுறது வேணும். ஆனா ஒரு சில பேர் இப்போ நெகட்டிவா வெளியே ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படின்னா திவ்யா வந்து ரொம்ப ஓவரா இது பண்றாங்க, ஓவர் ஆக்டிங் ஓவரா பண்றாங்க, ஓவரா நடந்துக்கிறாங்க, ஓவரா கத்துறாங்கன்னு சொல்லிட்டு. அப்ப இத்தனை நாட்கள் வீட்டுக்குள்ள விஜே பாரு கத்தும் போது மட்டும் உங்களுக்கு இனிமையா இருந்துச்சா? இது ஆக்சுவலா எனக்கு தெரிஞ்சு நார்மலா நார்மல் ஆடியன்ஸ் மாதிரி தெரியல. இது ஏதோ ஏதோ தான் ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு நெகட்டிவ் பிஆர் டீம் இறங்கிருக்குன்னு நினைக்கிறேன். அது யாருக்கான டீம் இறங்கிருக்குன்னு எனக்கு தெரியல. பட் ஒன்று பண்றாங்க. ஆனால் அதுதான் நான் கேட்குறேன், இத்தனை நாட்கள் வீட்டுக்குள்ள விஜே பாரு தண்ணி போடலாம் கடந்து கண்டம் பண்ணி கத்தும் போது உங்களுக்கு இனிமையா இருந்துச்சு, அதை பார்த்து ரசிச்சுட்டு இருந்தீங்களா? அப்போ இன்னைக்கு வீட்டுக்குள்ள போயிட்டு அவங்களுக்கான கருத்து எடுத்து வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க அமைதியா இருங்கன்னு ரெண்டு தடவை கத்துனது உங்களுக்கு பிரச்சனையா இருக்கா? ம் அங்க அங்கேயும் அங்கேயும் கவனிச்சுன்னா மத்தியானம் நடந்த அந்த சண்டையில கரெக்டான கருத்துக்களை தான் எடுத்து வச்சிருப்பாங்களே தவிர தப்பா எந்த ஒரு பாயிண்ட்டுமே வந்திருக்காது. ஏன்னா அந்த இடத்துல விஜே பாரு அவங்கள நல்லவங்கள காமிக்கிறதுக்கு திருப்பி அந்த இடத்துல ஒரு டிராமா போட ட்ரை பண்ணிருப்பாங்க. அந்த டிராமாவை தான் இவங்க உடைச்சிருப்பாங்க. அப்ப இவங்க கத்திட்டு இருப்பாங்க, ஒரே விஷயத்த சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. வேணா எட்டி பாருங்க ப்ரோ, நீங்க லைவ் போய் எட்டி பார்த்தீங்கன்னா விஜே பாருக்கு ஆப்போசிட்ல யாராவது ஏதாவது பேசிட்டாங்கன்னா ஒரே ஒரு பாயிண்ட வச்சுப்பாங்க, பேசக்கூடாது பேசக்கூடாது, பேச ரைட்ஸ் இல்ல, பேச ரைட்ஸ் இல்ல, அது என்னோட பர்சனல், அது என்னோட, இந்த மாதிரி பண்ணிட்டே இருக்கும்போது ஆப்போசிட்ல இருக்கவன் அவனுக்கான கருத்தை எப்படி எடுத்து வைப்பான்? இதை தானே சாட்டர்டே சண்டே சேதனை சொன்னாங்க. சாட்டர்டே எபிசோட்ல என்ன சொன்னாங்க? நீங்க ஏதாவது கருத்தை சொல்ல வரீங்களா சொல்லுங்க அப்படிம்பாங்க. அப்ப விஜே பாரு பேசிட்டே இருக்கும்போது ஏதாவது கருத்து சொல்ல வரீங்களா என்ன சொல்றீங்களா என்னன்னு சொல்லி குறுக்க போவாங்க. அப்பதான் அந்த இடத்துல சேதனை ஒன்று சொல்லியிருப்பாங்க. இப்ப புரியுதா? நீங்க பேசும்போது ஆப்போசிட்ல யாராவது ஒருத்தர் பேசினாலோ கத்துனாலோ உங்களால பேச முடியல, ஆப்போசிட்ல இருக்கால வந்து சைலண்டா இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களா, அதே மாதிரி நீங்களும் சைலண்டா இருக்கணும். பல இடங்களில் நீங்களும் அமைதியா இருந்து கருத்துக்களை பேச விட்டு பேசணும் அப்படிம்பாங்க. அவங்க இவங்க எங்க பேச விடுறாங்க? ஏன்னா இவங்க பேச விட்டா இவங்க மாட்டிப்பாங்க. அதனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்குது. பார்க்கலாம், நல்லா இருக்கு. ஆனால் இப்போ தான் பிக் பாஸ் ஃபீல் வருது, கண்டென்ட் கலர் கலராக இருக்கு. ஸோ இப்போ தான் எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் ஃபீல் வருது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பற்றி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ஓப்பன் நாமினேஷன் வச்சிருக்காங்க ப்ரோ. அண்ட் புதுசாக வந்திருக்க வைல்ட் கார்டு நாமினேஷன் வரலையா? அப்போ எப்படி இத்தனை பேர் நாமினேஷன் வந்தாங்கன்னு தெரியல. பதினஞ்சு பேர் வீட்டுக்குள்ள இருக்காங்க, பதினஞ்சு பேர்ல நாலு பேர் தப்பிச்சிருக்காங்க, பதினோரு பேர் அப்போ நாமினேஷன் வந்திருக்காங்க. ஏன்னா வைல்ட் கார்டு நாலு பேருமே ஆக்சுவலாக நாமினேஷன்ல கொண்டு வரல போல. நான் தான் நேற்று தப்பா சொல்லியிருந்திருக்கேன். ஏன்னா நாலு வைல்ட் கார்டு மூணு பேருமே நாமினேஷன் இருந்ததா சொன்னாங்க. இப்போ பார்த்தா ஓப்பன் நாமினேஷன் சொல்லிட்டு வைல்ட் கார்டு நாமினேஷன்ல கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன விஷயங்கள், யார் யாரை பத்தி பேசிட்டு இருக்கா, தண்ணி பழம் என்னென்ன பண்ணிட்டு இருக்காரு, எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டு அடுத்த வீடியோல ரொம்ப கிளியரா சொல்றேன். அண்ட் கடைசியாக உங்கள்கிட்ட ஒரு கொஸ்டின் மட்டும் கேட்டு போறேன். வீட்டுக்குள்ள நாலு வைல்ட் கார்டு இருக்காங்களா? நாலு வைல்ட் கார்டில் யார் ஒரு நபர் வந்து நம் நம்பிக்கையா தர்றாங்க, இந்த ஒரு இந்த ஒரு ஆள் மேலே ஹோப் வைக்கலான்னு இருக்கேன் ப்ரோ, கண்டிப்பாக இந்த இந்த கேம் வந்து கொஞ்சம் நல்லா கொண்டு போவாங்க, ஒன் சைடாக போகாமல் ஒரு double side triple side four side அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கோம்னா யாரை சொல்லின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.